ஆண்டிப்பட்டி அருகே விவசாய தோட்டத்தில் கூலி வேலை செய்து கொண்டிருந்த பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபர் மீது புகார் அளித்து ஒரு மாதத்திற்கு மேல் ஆகியும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என இளம்பெண் குற்றச்சாட்டு. ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளருக்கு தெரிந்த நபர் என்பதால் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் வரை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வேதனை. தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கடமலைக்குண்டு பகுதியை சேர்ந்த நாகராஜ் என்பவரது மனைவி கூலி தொழிலாளியான சிம்ரன். இவர் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கடமலை மயிலை ஒன்றியத்திற்கு உட்பட்ட உப்புத்துறை கிராமத்தில் உள்ள கோகிலா என்பவரது விவசாய தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது அதே பகுதியை சேர்ந்த செல்வராஜ் மகன் ராமநாதன் என்பவருக்கும் கூலி வேலை செய்யும் பெண்ணின் தோட்ட உரிமையாளருக்கும் இடையே நில பிரச்சனை இருந்து வந்த நிலையில் சம்பவ நேரத்தில் விவசாய தோட்டத்திற்கு வந்த ராமநாதன் என்ற நபர் தோட்டத்தில் உள்ள கம்பி வேலிகளை அடித்து உடைத்து சிசிடிவி கேமராவை கல்லால் அடித்து உடைக்க முயன்றுள்ளார். இதனை பார்த்து கொண்டிருந்த சிம்ரன் தடுக்க முயன்ற போது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து சிம்ரன் உடனடியாக கடமலைக்குண்டு காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் நேரடியாக விவசாய தோட்டத்திற்கு சென்று விசாரித்து சென்ற நிலையில் வேலை முடித்து சிம்ரன் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது மீண்டும் அந்த நபர் கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்து விட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து இது தொடர்பாக கடமலைக்குண்டு காவல் நிலையத்திற்கு இது குறித்து புகார் அளித்த நிலையில் அந்த புகாரை பெற்றுக்கொண்டு கடமலைக்குண்டு காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்காததால் தொடர்ந்து தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் புகார் அளித்துள்ளார். அதன் பிறகு ஒரு மாதத்திற்கு மேலாகியும் தற்போது வரை பெண் கூலி தொழிலாளியை தாக்க முயன்று கொலை மிரட்டல் விடுத்து சிசிடிவி கேமராவையும் உடைக்க முயன்ற ராமநாதன் என்பவர் மீது சிசிடிவி காட்சிகளோடு புகார் அளித்தும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டு அந்த பெண் தொடர்ச்சியாக காவல்துறையினரால் அலைக்கழிக்கப்படுவதாக வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் புகார் அளித்து ஒரு மாதம் ஆகியும் ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளருக்கு தெரிந்த நபர் என கூறி காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது தனக்கு மிகுந்த வேதனை அளிப்பதாக தெரிவிக்கும் அந்த பெண் உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் பேர் சிம்ரன். கோயிலா தோட்டத்துக்கு வேலைக்கு போன போது செல்வராஜ் மையன் ராமநாதன் வேலியை உடைத்து சிசிடிவி கேமராவை உடைத்து சண்டை போட்டதால் நானும் சண்டை போட்டேன். போலீஸுக்கு ஃபோன் அடித்து போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு போயிட்டாங்க. திருப்பி வீட்டுக்கு வரும்போது கையை பிடிச்சி கத்தியை காமிச்சு கொலை மிரட்டல் பண்ணதால் நானும் போலீஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எடுக்க மாட்டேன்ட்டாங்க. தேனி மாவட்டத்தில் வந்து கம்ப்ளைண்ட் காப்பி கொடுத்து எடுக்கலை. கேட்டால் டிஎஸ்பிக்கு தெரிஞ்ச பையன் சொல்கிறாங்க. டிஎஸ்பிக்கு தெரிஞ்ச பையன்றனால ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி கொடுத்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இனிமேலாச்சும் நடவடிக்கை எடுத்து கைது பண்ணணும்.